எனக்கு எதுவுமே புரியல ராமா.
அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும் குண்டப்பா. என்ன முதல்ல யோகா பண்ண விடு.
எனக்கும் அறிவு இருக்கு. இப்ப எனக்கு என்ன புரியலனா, இந்த ஆடு புல்ல சாப்பிடுது, ஆனா அந்த ஆடு அந்த புளிய சாப்பிடுதே.
எல்லா உயிரினங்கள் சாப்பிடுறதுக்கும் இயற்கையில ஒரு இடம் இருக்கு. புலி புல்ல சாப்பிடாது, அதனால ஆட்டை சாப்பிடுது. ஆனா ஆடு புல்ல சாப்பிடும், அதனால சாப்பிடுது. இப்போ என்ன யோகா பண்ண விடு.
அது தலைகீழ நடந்தா என்ன ஆகும்? ஆடு சிங்கத்தை தின்னுச்சுன்னா என்ன ஆகும்?
ஆடு சிங்கத்தை சாப்பிட்டா அது மாமிச உண்ணி ஆயிடும், நம்மளால வீட்டுல வளர்க்க முடியாது.
ஏன்?
ஏன்னா புலிய கொல்ற ஆடு நம்மள கொல்லாதுன்னு என்ன நிச்சயம் குண்டப்பா?
ஓ, அப்போ ஆடு ஒரு நல்ல உயிரினம், சிங்கம் மோசமானது.
இல்ல குண்டப்பா, இங்க நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. உலகத்துல சமநிலையை உண்டாக்கதான் இயற்கை இந்த மாதிரி ஒரு நியதியை உருவாக்கி இருக்கு. கேளு, இலை செடி கொடிகளை சாப்பிடுற உயிரினங்கள்லாம் இல்லாம போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மொத்த உலகமும் கட்டுப்பாடே இல்லாம போயிடும். அப்புறம் மாமிசத்தை சாப்பிடுற மிருகங்கள்லாம் விலங்குகளை சாப்பிட்டுருச்சுன்னா இந்த உலகத்துல வளர்ற செடி கொடி தாவரங்கள் எல்லாம் சாப்பிடுறதுக்கு எந்த ஒரு விலங்குகளும் மிச்சம் இருக்காது. அதனாலதான் ஆடு புல்ல சாப்பிடுது, சிங்கம் ஆட்டை சாப்பிடுது. அங்க பாரு, மாமிசம் சாப்பிடாத ஒரு பெண் சிங்கம் வந்திருக்கு.
நீ சொன்ன பதில் உனக்கு திருப்தியா இருந்துச்சா ராமா? சரி, நான் உனக்கு கேக்குற பதில் சொல்றியா? உனக்கு எப்படி இவ்வளவு விஷயம் தெரியுது?
ஏன்னா நான் தினமும் சீர்சாசனம் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி பண்ணா உடம்புல இருக்கிற ரத்தம் நேரா மூளைக்கு போகும். இதனால புத்தி கூர்மை அதிகமாகும். நீயும் பண்ணு.
அட நிறுத்த குண்டப்பா, அடிபட்ட போது.
இல்ல, எனக்கு புத்தி அதிகமாகணும்.
தலைகீழா இருந்தா புத்தி அதிகமாகும்னா வவ்வால் தான் இந்த உலகத்திலேயே புத்திசாலியா இருக்கும். ஏன்னா தினமும் அதுதான் தலைகீழா தொங்கிட்டு இருக்கு.
ராமா, உன்னை வவால்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் என்னாச்சுமா? இன்னைக்கும் மியாவ் மியாவ் பூனை எல்லா பாலையும் குடிச்சிருச்சு.
அம்மா, உங்க வாயில கொஞ்சம் பால் ஒட்டி இருக்கு, அதை தொடங்க.
நான் அந்த பூனைய துரத்திக்கிட்டு போனேன். அந்த பூனை அந்த டப்பாவை தட்டி விட்டு அந்த பாலெல்லாம் என் மூஞ்சில தெரிச்சிருச்சு. ஓ, இப்பெல்லாம் பால் நல்லாவே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப தண்ணியா இருக்கு. Meow meow. அந்த பூனைக்கும் அந்த பால் பிடிக்கல போல, அதனாலதான் கோவப்பட்டு அந்த பாத்திரத்தை தட்டி விட்டு போயிடுச்சு போல. ச்சே.
பால் பால்.
நீங்க வேகமா எந்திரிச்சு போய் பணம் எடுத்துட்டு வர வேலைய பாருங்க. இன்னைக்கு மாசத்தோட முதல் நாள், நம்ம பால்காரனுக்கு பணம் கொடுத்தாகணும். நீங்க போய் பணம் கொண்டு வாங்க. நான் அந்த பால்காரன் கிட்ட போய் ஏன் இப்பெல்லாம் பால் நல்லா இல்லைன்னு கேக்குறேன். வாங்க போலாம்.
இந்த பொண்டாட்டிங்கெல்லாம் புருஷனை நிம்மதியா இருக்க விடுறதே இல்ல. மாசம் பிறந்தாலே போதும், பால்காரனுக்கு காசு தரணும், துணி கடைக்கு காசு தரணும், அவனுக்கு தரணும், இவனுக்கு தரணும்னு எல்லா காசையும் வாங்கிடுறது.
ஐயோ என்னங்க அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரமா?
குருஜி, குருமாதாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீங்க போய் சொல்லி ஏமாத்துறீங்கன்னு.
சிவ சிவ சிவா.
ஐயோ வருண்மாலா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், நான் கடவுள் கிடையாது கடவுள் கிடையாதுன்னு. ஆனா நீ தான் பிடிவாதமா இருந்த, நீங்க கடவுள் தான் நீங்க கடவுள் தான்னு.
குருஜி, குருமாதாக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அவங்க ஒரு ராட்சசன் கிட்ட கடவுள் நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நகர்றா முட்டாள், என்ன முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க? ஒரு பக்தியே அவளோட கடவுளை அபச்சாரம்னு சொல்லுவாளா? சுவாமி, நீங்க கடவுளோட மறு உருவம். நீங்க சாக்ஷாத் அந்த நாராயணோட அவதாரம். அபச்சாரம்னு சொன்னது இந்த பாலை.
இந்த பால் அபச்சாரமா?
ஆமா சாமி, அபச்சாரம். இந்த பால் அசுத்தமா இருக்கு. இப்பெல்லாம் தினம் தினம் நீங்க படுற அவஸ்தையை என்னால பார்க்க முடியல. ஆனா அதை சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு அற்புதமான வழி இருக்கு.
அப்படியா? என்ன வழி அது?
ஆமா, நம்ம வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கலாம். அதுல இருந்து வர சுத்தமான பாலை வச்சு உங்களுக்கு அபிஷேகம் பண்ணனு வைங்க. அதுக்கப்புறம் உங்க தெய்வீகமான உருவத்தை பாக்குற தரிசனம் எனக்கு கிடைக்கும் சுவாமி. நீங்க எனக்கு வாங்கி தருவீங்கல்ல?
என்னத்தை வாங்கி தரணும், ஏன் வாங்கி தரணும், எதுக்கு வாங்கி தரணும்? வருண்மாலா, ஒரு பசுமாடு ரொம்ப விலை அதிகம்.
எனக்கு புரிஞ்சு போச்சு சுவாமி, நீங்க தமாஷ் தானே பண்றீங்க. மாடு வர வைக்கிறதுல உங்களுக்கு ஒரு வேலையா என்ன? உங்க புல்லாங்குழல வாசிச்சாலே போதும். அப்புறம் ஒண்ணு என்ன, நிறைய மாடுங்க உங்களை தேடி வரும். நான் இப்ப வந்துடுறேன் சுவாமி.
என்னடா கொண்டு வர போறா?
தெரியலையே குருஜி.
சுவாமி, இங்க பாருங்க, புல்லாங்குழல்.
என்னது இது? புல்லாங்குழலா? இது எதுக்கு?
வாசிங்க சுவாமி.
என்னது?
இந்த புல்லாங்குழல் தான் சுவாமி நீங்க போன ஜென்மத்துல கிருஷ்ணரா இருந்தப்ப வாசிச்ச புல்லாங்குழல். இது வாசிச்சீங்கன்னு வைங்க, ஆயிரக்கணக்கான பசுமாடுகள் உங்களை தேடி வரும். நீங்க வேணா வாசிச்சு பாருங்களேன். அப்புறம் பாருங்க உங்களை தேடி எவ்வளவு மாடுங்க நம்ம வீட்டுக்கு வரப்போகுதுன்னு பாருங்க.
ஐயோ வருண்மாலா, வருண்மாலா, புல்லாங்குழல ஊதி பசுவை வர வைக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ நம்ம கிட்ட இருக்கிற பாலையே ஊத்து, உடனடியா கொண்டு வந்து என் தலையில ஊத்து. நான் சீக்கிரமா தர்பாருக்கு போய் ஆகணும்.
ஒரு பக்தை கண்டிப்பா பிடிவாதமா இருக்கலாம் சுவாமி.
நான் கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்துட்டேன் சுவாமி. இந்த வீட்டுக்கு ஒரு மாடு மட்டும் வரலன்னு வைங்க, அது வரைக்கும் நீங்க இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாது. நான் பாக்குறேன் இந்த வீட்டுக்கு எப்படி ஒரு மாடு வராம போகுதுன்னு.
அட கடவுளே, இவ என்ன இவ்வளவு பிடிவாதமா இருக்காளே, இப்ப என்ன பண்றது? தனிமணி, இப்ப என்ன பண்றது?
வர வர பாலெல்லாம் ரொம்ப தண்ணியா இருக்கு. தயிர் கூட வேகமா திரிஞ்சு போயிடுது. நெய் கூட அதுல ரொம்ப கம்மியா தான் வருது. Meow meow. பூனைக்கு கூட அந்த பாலை பிடிக்க மாட்டேங்குது. அதனால பூனையும் பாத்திரத்தை தள்ளி விட்டு போயிடுது.
<laughs> அட என்னங்க பேசுறீங்க? காலையில நல்லா சிரிப்பு மூட்டுறீங்க. ஐயோ, பூனை எல்லாம் எலியை தான் சாப்பிடும், மனுஷங்க தான் பால் குடிப்பாங்க. சம்பந்தமே இல்லாம பூனையை குறை சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான் உண்மையதான் சொல்றேன். பூனைக்கு பால் சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது.
<laughs> அப்படியா? அப்படின்னு அந்த பூனையை வந்து உங்கள்கிட்ட சொல்லிச்சா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பணத்தை ஒழுங்கா கொடுங்க.
பால் தனியா இருக்கிறதால பணமும் பாதி தான் கொடுப்போம்.
என்னம்மா காலங்காத்தால தமாசு மேல தமாசா பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பாதி காசு கொடுத்தா நான் என்ன சாப்பிடுவேன்? என் பசங்க என்ன சாப்பிடுவாங்க? அப்புறம் நான் என் மாடுகளுக்கு என்ன கொடுப்பேன்?
இல்ல, பணம் பாதி தான் கொடுப்போம். பால் நல்லாவே இல்ல.
ஆ, மாசம் பூரா பால் கொடுத்தேன், பால் நல்லா இருந்துச்சு. ஆனா மாசம் கடைசியானா பால் நல்லா இல்லை. இங்க பால் சுத்தமா இல்லையா, இல்லை உங்க எண்ணெய் சுத்தமா இல்லையா?
ரொம்ப பேசாதீங்க, இந்தாங்க உங்க பணம்.
எல்லா காசும் இருக்கு. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
மொத்த காசையும் வாங்கியிருக்கீங்க, நல்ல பாலை கொடுக்கணும். அம்மாவும் சாரதாவும் சொல்ற மாதிரி பால்ல தண்ணி கலந்திருக்குன்னா கலந்திருக்கும் தான். அப்ப அவங்க என்ன பொய்யா சொல்றாங்க?
ஆமா, சரிதான். அம்மாவும் சாரதாவும் பால் சுத்தமா இல்லைன்னு சொன்னா சுத்தமா இல்லை தான். ஆனா இது ஏன் தப்பு கிடையாது, எல்லாமே அந்த பால் கறக்கிற மாடால தான்.
மாடோடதா?
ஆ, அந்த மாடு எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது, வெறும் தண்ணியா குடிக்குது. இப்ப தண்ணி நிறையா குடிச்சிட்டு தீனியை கம்மியா தின்னா பால் தண்ணியா தானே வரும். ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றிம்மா. ஆ.
பாத்தியா சாரதா, மாடு நிறைய தண்ணி குடிச்சுதா அதனால பால் தண்ணியா இருக்கான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
இல்ல இல்ல, பொய் சொல்றான். இவன் கண்டிப்பா பால்ல தண்ணி கலக்குறான். அதனாலதான் பாலு நல்லாவே இல்ல.
எனக்கும் அப்படிதான் தோணுது. அந்த பால்காரனுக்கு ஒரு பாடம் புகட்டியே ஆகணும்.
மணி மணி, நம்ம குருஜியை ஊக்குவிச்சே ஆகணும்.
குருஜி குருஜி, இன்னும் நல்லா சத்தமா வாசிங்க. அப்பதான் அந்த மாடு உங்களை நோக்கி ஓடி வரும்.
அட குருஜி, என்ன பயங்கரமா வாசிக்கிறீங்க. நீங்க அற்புதமான ஆளா இருக்கீங்களா. அட அட கலக்குறீங்க குருஜி.
நான் நல்லா வாசிக்கிறேன்ல?
ஆமா, ரொம்ப நல்லாவே வாசிக்கிறீங்க குருஜி.
இன்னும் நல்லா வாசிக்கிறேன்.
அவரு என்ன சொன்னார்னு எனக்கு கேட்கல. அப்படிதான் வாசிங்க குருஜி, அப்படிதான்.
அப்படிதான் வாசிங்க.
அற்புதம் அற்புதம் குருஜி, அற்புதம்.
அடடா அடடா குருஜி, கலக்குறீங்க. ஆமா
ஆ
குருஜி, குருஜி ஜாக்கிரதையா இருங்க.
நான் எவ்வளவு பிரமாதமா வாசிக்கிறேன் பாத்தியா? இப்படி யாராலையாவது வாசிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. வரும் வரும், கண்டிப்பா வரும்.
ஐயோ குருஜி, பசு மாடு வரல, காளை மாடு வந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்களேன். ஓடிருங்க குருஜி, அது ரொம்ப வேகமா வருது. ஓடலைன்னா கஷ்டம் தான் நமக்கு.
தனிமணி, இது என்னடா?
ஒண்ணும் இல்ல குருஜி, மாட்டு சாணி தான்.
மாட்டு சாணியா?
குருஜி, நீங்க இன்னைக்கு கண்டிப்பா மாடை கண்டுபிடிச்சுதான் ஆகணும். நீங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களால தண்ணி குடிக்கவே முடியாது. இன்னைக்கு நீங்க சாணியில விழுந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
அட கடவுளே,
நீங்க ஏதாவது பண்ணி ஆகணும் குருஜி. யோசிங்க யோசிங்க, எப்படி பசுமாடை நீங்க பிடிப்பீங்க?
வேற வழி இல்ல. மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரை போய் பார்க்கணும். அவர்கிட்ட போய் பசுமாடை தானமா தரத்துக்காக ஒரு யாகம் செய்யறதுக்கு வழி கண்டுபிடிக்கணும்.
குருஜி, நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லு.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க குருஜி இப்ப பாக்குறதுக்கு.
அப்படியா? கிட்ட வாங்க.
சொல்லுங்க குருஜி.
யோசி ராமா, யோசி.
என்ன யோசிக்கணும்?
நம்ம எங்க பசுமாட்டுக்கு போறது? பசுமாடு இல்லைன்னா பால் கிடைக்காது. பால் இல்லைன்னா நம்ம எப்படி சக்தியோடையும் புத்தியோடையும் இருப்போம்? யோசி ராமா, யோசி.
நீ கொஞ்சம் வாயை மூடுறியா? மாடு வாங்குறது சாதாரணம் இல்ல. மாடு வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணமும் இல்ல. அதோட மாட்டுக்கு தீவனம் வைக்கோல்லாம் கொடுக்கணும்ல.
பசுமாடு இல்லாத பிராமணரு எப்படி இருப்பாருன்னா, ரெக்கை இல்லாத பறவை மாதிரியும், தண்ணி இல்லாத மேகம் மாதிரியும், வால் இல்லாத கோரங்கு மாதிரியும்.
ஆமாமா, ஆனா
மாட்டோட உடம்புல 33 கோடி கடவுள்கள் இருப்பாங்களாம். மாட்டோட பாலு, சாணம், கோமியம், வெண்ணெய் எல்லாத்துலயும் அமிர்த மாதிரியான குணங்கள் இருக்கும். அதனால நீ கண்டிப்பா ஒரு மாடை வாங்கி ஆகணும்.
அது ஒருவேளை நம்மளால பசுமாடு வாங்க முடியலன்னா என்ன பண்றது? அட, அம்மா, அம்மா!
இப்ப இந்த வீட்டுக்குள்ள மாடோட தான் நீ வரணும், இல்லனா வராத. ஹே பந்து ராமா, நம்ம ஏதாவது யோசிக்கணும். மாடு இல்லாம நாம இப்போ வீட்டுக்குள்ள போக முடியாது.
எல்லாம் சரி, ஆனா இப்ப அந்த பசுமாட்டுக்கு நான் எங்க போவேன்?
ராஜா கிருஷ்ணதேவராயவை கேளுங்க. பண்டிதர்களையும் மாடையும் காக்க வேண்டியது அவரோட பொறுப்பு. இன்னைக்கு அரசவைக்கு போகும்போது ராஜா கிட்ட உங்களுக்கு ஒரு மாட்டை தானம் பண்ண சொல்லி கேளுங்க. யோசி ராமா, யோசி. நீ எப்படி அவர்கிட்ட பசுமாடு கேட்க போற?
யோசிச்சுட்டு தான் இருக்க, நீ வாய மூடு.
மகாராஜா கிட்ட பசுமாட்டை எப்படி கேட்கறதுன்னு யோசிச்சா மாட்டு சாணி தான் எனக்கு ஞாபகம் வருது. அட கடவுளே, இன்னைக்கு என்ன நடக்குமோ தெரியலையே. நான் இப்போ எப்படி மகாராஜா கிட்ட பசுமாடு வேணும்னு கேட்பேன்?
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க! வாழ்க!
மகாராஜா, உங்களோட அனுமதியோட அந்த தான தர்மத்துக்கு வச்சிருந்த பொருட்களை எடுத்துக்கிட்டு வரலாமா?
சரி, கொண்டு வாங்க.
தனிமணி, மகாராஜாவுக்கு நம்ம கஷ்டம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. சரியான நேரத்துல நமக்கு தானம் கொடுப்பாரு.
மகாராஜா தானத்துக்காக பொருட்களை தான் எடுத்துட்டு வராரே தவிர பசுமாட்டை இல்ல.
தானமா? யாருக்கு தானம் தர போறாரு?
யாருக்கு தந்தா என்ன? நீயும் நடுவுல வாய்ப்பு கிடைக்கும் போது உனக்கு தேவையான தானத்தை கேளு. ராஜா தான் திறந்த கையோட தானம் தர தயாரா இருக்காரே.
இங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் பண்டிதர்களுக்கு தானமா கொடுக்க எடுத்துட்டு வந்தது. பண்டிதர்களுக்கு தானம் பண்றது ஒரு ராஜாவோட கடமையாச்சே. அப்பதானே இந்த ராஜ்யம் செல்வாக்கோடவும் வளமாவும் இருக்கும்.
ஆமா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா, பிரமாதம். ராஜாவே நமக்கு தானம் தராரு.
ராஜகுரு.
சொல்லுங்க மகாராஜா. மகாராஜா எனக்கும் தானம் கொடுக்க போறாரா? அப்படின்னா நான் அவர்கிட்ட பசுமாடு வேணும்னு கேட்க போறேன்.
உங்களுக்கு தெரியும், எல்லா வருடமும் நான் தவறாம என் தாத்தா ராஜ்யத்தை சேர்ந்த பண்டிதர்களுக்கு தானம் கொடுக்கறது வழக்கம்.
ஆமா, உண்மைதான் மகாராஜா.
இந்த பொருட்கள் எல்லாமே அவங்கள போய் சேர வேண்டியது. அப்பதானே அங்க இருக்கிற பண்டிதர்கள் எல்லாருமே நம்ம ராஜ்யம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்வாங்க. அது சம்பந்தமா தான் நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணாவையும் ராஜகுருவையும் சேர்ந்து இந்த பொருட்களை சரிபார்க்க சொல்றேன். இதுல ஏதாவது குறையுதுன்னா சொல்லுங்க, அப்பதான் நாங்க உடனே அனுப்ப முடியும். அத திறங்க அமைச்சரே.
மகாராஜா.
எலி எலி எலி
எலி
எலி எலி.
எலி.
மகாராஜா, எலிங்க இருக்கு மகாராஜா.
அமைச்சரே, என்ன இது?
அது எலி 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 மகாராஜா.
அது எனக்கு தெரியுது. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது?
அது எனக்கு தெரியாது மகாராஜா.
எலி எலி, பக்கத்துல வராத.
அமைதி அமைதி, எல்லாரும் எல்லாரும் அமைதியா இருங்க. அமைதி.
மகாராஜா, எலிங்க எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ராஜகுரு, எனக்கு தெரியும் அதுல எலி இருந்தது. என்ன நடந்ததுன்னு நானும் பார்த்தேன். நீங்க சிரிக்கணும்னு அவசியம் இல்ல, அமைதியா இருங்க.
ஐயோ, எலி எலி மகாராஜா எலி.
ராஜகுரு, கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க, சிரிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
எலி எலி.
எலி மகாராஜா, ஐயோ எலி மகாராஜா.
ராஜகுரு, கடைசி தடவையா சொல்றேன், அமைதியா இருங்க. என்ன கிண்டல் பண்ணி சிரிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
மகாராஜா, ராஜகுரு உங்களை கிண்டல் பண்ணல. இதுக்கு அந்த எலி தான் காரணம். எலி அவர் உடைக்குள்ள பூந்துருச்சுன்னு நினைக்கிறேன். குருஜி, நீங்க எப்படி அந்த எலிக்கு பயப்படுறீங்களோ அதே மாதிரி தான் அந்த எலியும் உங்களை பார்த்து பயப்படும். அதனாலதான் அது உங்க உடைக்குள்ள குதிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க அசையாம அப்படியே நில்லுங்க, எலி வெளியில ஓடிடும். கொஞ்ச நேரம் அசையாம நில்லுங்க.
ஓடிடுச்சு.
தெரியுது, எலி ஓடிருச்சு. எல்லா எலியும் ஓடி போயிடுச்சு. ஆனா ஒன்னு சொல்லுங்க, பயந்ததை பார்த்து தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு சின்ன எலி கூட்டத்தை பார்த்து என் அரசவையில இருக்க ஆண்மகன்கள் எல்லாரும் இப்படி பயந்துட்டு இருக்கீங்க. அப்ப நம்ம எதிரிகளை போர்க்களத்துல சந்திக்கும் போது நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? அமைச்சரே.
மகாராஜா,
எங்க இருந்து இந்த எலிகள்லாம் வந்துச்சு? இப்ப இந்த தானம் எல்லாம் நாசமா போயிடுச்சு.
மகாராஜா, அது வந்து
என்ன நடந்துட்டு இருக்கு என் ராஜ்யத்துல? இவ்ளோ எலிகள் வந்து தானத்தை நாசம் பண்ணிட்டு இருக்கு, நீங்க எல்லாரும் சும்மா இருக்கீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீங்க இந்த எலி தொல்லைய பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நாம ஒரு பெரிய அவமானத்துல இருந்து தப்பிச்சிட்டோம்.
உங்களுக்கு புத்தி மழுங்கி போச்சா பண்டிதர் ராமகிருஷ்ணா?
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணா என்ன சொல்ல வராருன்னா அந்த எலினாலதான்
இவ்வளவு பிரச்சனையும் வந்ததுன்னு சொல்றாரு.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, தெளிவா சொல்லுங்க, இங்க இப்படி நடந்ததுக்கான காரணம் என்ன?
மகாராஜா, நான் இந்த ராஜ்யத்துக்கு, உங்களுக்கு, விஜயநகருக்கும் சேர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நல்லா யோசிங்க, இந்த பொருட்களை எல்லாம் நாம யாருக்காவது கொடுத்திருந்தோம்னா இதுல இருந்து எலிகள்லாம் பொருட்களை நாசம் பண்ணி அந்த பொருள்லாம் அப்படியே அங்க போய் சேர்ந்திருக்கும். அப்புறம் உங்களுக்கும் நம்ம விஜயநகரத்துக்கும் அவமானம் தானே கிடைச்சிருக்கும்.
நீங்க சொல்றது உண்மைதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. அமைச்சரே.
மகாராஜா,
தானம் கொடுக்க புது பொருட்களை ஏற்பாடு பண்ணுங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா. இதெல்லாம் எடுத்துட்டு போங்க சீக்கிரம்.
ஹே பந்து ராமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க? இதுதான் சரியான சமயம். இந்த எலிய வச்சு மாட்டை தானமா கேளு.
இத வச்சு மாட்டை தானமா கேக்குறதா? அது எப்படி?
அது நீதான் எப்படின்னு யோசிக்கணும். அதிமேதாவி ராமகிருஷ்ணன் நீ, நான் கிடையாது.
மகாராஜா, நான் ஒண்ணு சொல்லணும்.
சரி சொல்லுங்க.
மகாராஜா, எலிகள்லாம் போகல, இன்னும் அதெல்லாம் ராஜ்யத்துல தான் இருக்கு. இப்ப இல்லைனாலும் எப்பவாவது அது நமக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தானமா கொடுக்க போற புது பொருளையும் அது நாசம் பண்ணிடுச்சுன்னா?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த எலி தொல்லையை நம்ம தீர்க்கணும் மகாராஜா. நல்லா யோசிங்க, இந்த சின்ன எலி கூட்டத்தால நம்ம அரசவையில இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒருவேளை இந்த எலிகள் கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஒரு மடங்கு இல்ல 100 மடங்கு அதிகமாயிடும். அப்புறம் என்ன ஆகும் மகாராஜா?
அப்புறம் என்ன ஆகும்?
கலவரமே உண்டாயிடும் மகாராஜா.
அந்த எலிகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மளோட பொருட்களையே நாசம் பண்ணிடும். அது மட்டும் இல்லாம ராஜ்யத்தோட கஜானாக்குள்ளேயே நுழையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டோட அடித்தளத்துக்கு போய் குழி தோண்ட ஆரம்பிச்சிரும். அரண்மனையோட சேர்த்து எல்லாத்தையும் அழிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம நகரத்தோட அணையதான் அது குறிவைக்கும் மகாராஜா. அப்படி நடந்தா ஊருக்குள்ள வெள்ளம் வந்துரும். அந்த வெள்ளத்துல இருந்து உயிர் தப்பிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க தங்க பாதுகாப்பான இடத்தை தேடிக்கிட்டு இருக்கும் போது இந்த எலிகள் அங்கேயும் வந்து இந்த மாதிரி உடைக்குள்ள ஏற ஆரம்பிச்சிரும்.
அம்மா வேண்டாம் வேண்டாம் மகாராஜா, வேண்டாம். அது ரொம்ப கஷ்டமா போயிடும் மகாராஜா, அது ரொம்ப கஷ்டமா போயிடும். வேண்டாம் வேண்டாம். இந்த எலி தொல்லையை தடுக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும், ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும் மகாராஜா.
இப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
எது பண்றதா இருந்தாலும் நாம எலிக்கு ஒரு முடிவு கட்டியாகணும்.
என்கிட்ட ஒரு வழி இருக்கு மகாராஜா.
சொல்லுங்க ராஜகுரு.
மகாராஜா, ராஜ்யத்துல பூனை வளர்க்கலாம்.
பூனையா?
பூனையா?
பூனை வளர்க்கலாம். அதாவது பூனை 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 வளர்த்தாதான் அது எலிய சாப்பிட்டு இல்லாம பண்ணிடும்.
ஆமா மகாராஜா, நீங்க எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பூனைய வளர்க்க கொடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். பூனை மட்டும் இங்க வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எலி தொல்லையே இருக்காது.
ஆமா மகாராஜா, பூனை பாலை தானே குடிக்கும். அதனால பூனை மட்டும் இல்லாம பூனைக்கு பால் கொடுக்கறதுக்கு பசுமாடும் வேணும். அந்த பூனை பசுமாட்டு பாலை குடிச்சு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் அதோட எலி தொல்லை மொத்தமா முடிஞ்சு போயிடும் மகாராஜா.
ரொம்ப நல்ல யோசனையா தான் இருக்கு
மகாராஜா.
சரி, உங்க எல்லாருக்கும் ஒரு பூனை தரப்படும், அதோட ஒரு பசுவும் தரப்படும். ஆனா ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த பசுவோட பால் பூனைக்கு மட்டும்தான். அப்பதான் அது நல்லா வலிமையா வளர்ந்து எலி எல்லாத்தையும் வேட்டையாடும்.
ஆமா மகாராஜா.
அதை சரி பார்க்கறதுக்கு ஒரு மாசம் கடந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் உங்களோட பூனைகளை எடுத்துட்டு இங்க வந்தாகணும். எந்த பூனை நல்லா வளர்ந்திருக்கோ அதோட எஜமானரை பாராட்டுற விதமா ஒரு வைர மாலை பரிசளிக்கப்படும். யாரோட பூனை பலவீனமா இருக்கோ அதோட எஜமானரை எச்சரிக்கிற விதமா தண்டனை வழங்கப்படும்.
ஓ,
என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது மகாராஜா, புரிஞ்சுது.
அற்புதம். அமைச்சரே.
மகாராஜா,
இந்த அரசவையில இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பூனையும் அதோட சேர்த்து ஒரு பசுமாடையும் கொடுக்க உத்தரவிடுறேன்.
நீங்க சொன்ன மாதிரியே பசுமாடும் கொடுக்க சொல்லிடுறேன் மகாராஜா.